அப்படி கூட்டி கூட்டி ஒரு மிகப்பெரிய கும்பலை காட்டி அந்த கும்பலுக்கு நடுவே விஜய் நிற்கிறார் என்கிற பொழுது தன்னை அறியாமலேயே விஜய்க்குள்ளே ஒரு மயக்கம் வந்துவிட்டது. ஆஹா, நாம் இப்பொழுது யார்? மேன் ஆஃப் the mass, மக்களுடைய தலைவன். அதனால் நான் நிற்கும் இடம், நான் பார்க்கும் இடம் அனைத்து மக்கள் திரளாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு தாமதமாக 7 மணி நேரம் 8 மணி நேரம் என்று வருகிறீர்களே, மனச்சான்று இல்லை? அத்தனை மணி நேரம் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை நினைந்து பார்த்தால் ஒரு நொடி உங்களால் தாமதமாக வர முடியுமா? ஓடோடி வர வேண்டாமா? பறந்து வர வேண்டாமா? எதையும் செய்யவில்லை. ஆக உங்களுக்கு முதிர்ச்சியும் இல்லை, பயிற்சியும் இல்லை. முதல் 2 கூட்டத்தில் பேசிய அந்த பேச்சில் இருந்த ஃபயர் அதில் அடுத்து பேசியதில் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் பார்க்கிற பொழுது இன்னும் நீங்கள் பயிற்சி பெறுவதற்கு.